எனக்கு ஒரு சந்தேகம். ஒரு வயசானம்மா தன் மகன் அமெரிக்காவில் இருக்கான், அவனை பார்க்க போகிறதுக்காக பாஸ்போர்ட் அப்ளை பண்ணாங்க. இப்போ அந்த பாஸ்போர்ட்னாலே எல்லாம் தெரியும், போலீஸ்காரங்க வந்து என்கொயரிக்கெல்லாம் வருவாங்கன்னா. அப்படி ஒரு போலீஸ்காரரும் வந்திருக்காரு. வந்தவுடனே அந்த அம்மா வீட்டில் கூப்பிட்டு வந்து சோஃபாவில் உட்கார வச்சிருக்காங்க. உட்காந்துருக்காரு. உட்காந்தோடனே, என்னம்மா உங்கள் பையன் அமெரிக்காவில் இருக்காரு, உங்களை கூட்டிகிட்டு போக போகிறாரா அப்படின்னு விசாரிச்சிருக்காரு. ஆமாப்பா கூட்டிகிட்டு போகிறாரு, ஆனால் நான் போவேன், போயிட்டு கொஞ்ச நாள் தான் இருந்துட்டு வந்துடுவேன் திருப்பி அப்படின்னாங்களாம். அப்படியே பார்த்துருக்காரு. அந்த டீ பாயில் ஒரு பிளேட் நிறைய முந்திரி பருப்பு இருந்திருக்கு. முந்திரி பருப்பு பார்த்துட்டு, ஏம்மா நான் கொஞ்சம் முந்திரி பருப்பு எடுத்துக்கிட்டுமானாராம். தாராளமாக எடுத்துக்கப்பா அப்படின்னு எடுத்து நல்லா வாயில போட்டு சாப்பிட்டுக்கிட்டே கேட்டாராம், என்னம்மா முந்திரி பருப்புனா உங்களுக்கு பிடிக்குமா? ஆ ரொம்ப பிடிக்கும்பா அப்படின்னாங்களாம். அப்புறம் ஏம்மா தட்டில் அப்படியே வச்சிருக்கீங்க சாப்பிடாம அப்படின்னா. இல்லைப்பா எனக்கு பல்லு இல்லைல்ல, அதனால கடிக்க முடியாது. என் பையன் அமெரிக்காலேருந்து அனுப்பும்போது அது சாக்லேட்டாக அனுப்புனா, அதுக்கு மேலே ஃபுல்லாக சாக்லேட் இருக்கும். நான் இதை வாயில போட்டு அந்த சாக்லேட் எல்லாத்தையும் சப்பி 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 எல்லாம் சாப்பிட்டு அந்த முந்திரி பருப்பை மட்டும் தனியாக எடுத்து வச்சிருவோம்ப்பா அப்படின்ச்சான். போலீஸ்காரர் அப்படியே ஷாக்கு. பாதி மென்று முழுங்கவும் முடியாமல் மெல்ல துப்பவும் முடியாமல் என்னடான்னு அப்படியே முழிச்சிட்டு இருந்திருக்கு. எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, சின்ன வயசாகட்டும் பெரிய வயசாகட்டும் இல்லை நடுத்தரமாக இருக்கிறவங்களாகட்டும், வாயடக்கம்னு ஒன்று கிடையாதா? இன்னொரு சந்தேகங்க, பழைய படம் எம்ஜிஆர் படம் மாட்டுக்கார வேலன் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த படம் அப்போ வந்து சூப்பர் ஹிட், 100 நாள் ஓடி இருக்கு. சேலத்தில் ஒரு பாராட்டு விழா கொண்டாடி இருக்காங்க. இந்த பாராட்டு விழா கொண்டாடும் போது எம்ஜிஆரும் அங்கே போயிருக்காங்க. எங்கே அந்த படம் ஓடின தேட்டருக்கு போனால் எம்ஜிஆரை பார்க்கறதுக்காக வந்த கூட்டங்கள் அலைமோதிக்கிட்டு இருக்கு. இவர் தேட்டர் ஸ்டேஜில் உட்காந்து எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டு இருந்திருக்காரு. அப்போது அந்த தேட்டர் ஓனர் வந்து ஒரு வயசான அம்மாவை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு எம்ஜிஆர் பார்த்துருக்காரு. பார்த்தோன்னா, இந்த அம்மா வந்து இங்கே லோக்கலில் உள்ள அம்மா தான், இவங்க வந்து 100 நாளும் ஒவ்வொரு ஷோ டிக்கெட் எடுத்துகிட்டு வந்து 100 நாளும் படம் பார்த்தாங்க இவங்க அப்படின்னு ஒன்று அவங்க உங்களை பார்க்கணுன்னு நாங்கள் ஆசைப்பட்டாங்க. அப்படியே வாங்கம்மான்னு அந்த அம்மா கையை பிடிச்சிட்டு வந்து உட்கார வச்சார். பக்கத்தில் உட்கார வச்சு விசாரிக்கும் போது இந்த அம்மா சொல்லியிருக்காங்க, எனக்கு வீட்டுக்காரர் இறந்து 30 வருஷம் ஆச்சு, என் பசங்கள்லாம் இருக்காங்க, யாரும் என்னை கவனிக்கிறதில்ல, நான் கீரை வியாபாரம் பண்ணி தான் நான் பொழைச்சிக்கிட்டு இருக்கேன், எனக்கு டெய்லி 4 ரூபா வருமானம் வரும், அதில் 1 ரூபாய் படம் பார்த்துருவேன், 3 ரூபா என்னுடைய செலவுக்கு எடுத்துக்கோப்பா அப்படின்னாங்களாம். உடனே எம்ஜிஆர் கேட்டால், ஏம்மா இது ஒரு தடவை பார்த்தா பத்தாதா, எதுக்கு நீங்கள் அவ்வளோ தடவை வந்து பார்க்குறீங்க? உடனே அந்த அம்மா சொல்லிச்சான், இல்லைப்பா எல்லாருக்கும் இருக்க மாதிரி எனக்கும் 1008 மனசுக்குள்ள பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது, அது என்னமோ தெரியல, தேட்டரில் வந்து உன் முகத்தை பார்த்தா அந்த பிரச்சனைகள் எல்லாம் பறந்து போயிடுதுப்பா, அதனால தான்ப்பா நான் டெய்லி டிக்கெட் எடுத்துகிட்டு வந்து உன் படத்தை பார்த்தேன் அப்படின்னு சொன்னாங்களாம். எம்ஜிஆர் சிரிச்சுக்கிட்டே என்ன பண்ணாரா, அந்த அம்மாவை கையெடுத்து கும்பிட்டு பாக்கெட்லேருந்து ஒரு 1000 ரூபா பணத்தை எடுத்து, இந்தாங்கம்மா இந்த 1000 ரூபா நீங்கள் செலவுக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்தாராம். இல்லைப்பா எனக்கு பணம் எல்லாம் வேண்டாம், பணம் கொடுத்தேன்னா அது நமக்குள்ள ஒரு ஒரு பிரிவினை வந்த மாதிரி ஆகிடும், அதெல்லாம் வேண்டாம், அன்பு ஒன்றே நமக்கு போதும், நான் சம்பாதிக்கிறத வச்சு நான் சாப்பிட்டுக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிச்சான். எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, அதாவது இந்த பழைய காலத்தில் இந்த மாதிரி ஒரு ஹீரோக்களுக்காக எல்லாம் இருந்திருக்காங்க, ரசிகைகள் ரசிகர்கள் எல்லாம் இருந்திருக்காங்க. இந்த காலத்தில் எவ்வளவோ ஹீரோக்கள் எல்லாம் இருக்காங்க, அந்த மாதிரி ரசிகர் ரசிகைகள் யாராவது இருக்காங்களா? எனக்கு அதுதாங்க சந்தேகமே.